ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுஷ ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாதத்துக்கான ராசி பலன் தான். ஸோ தனுஷ ராசிக்காரர்கள் குரு பகவான் உங்களோட அதிபதி, அந்த நாயகனே இப்போ மிகவும் சப்போர்ட்டிவாக இருக்காருன்னு சொல்லலாம். புதன் வியாழன் காம்போ நல்ல பொசிஷனில் இருக்கிறதுனால ஜூன் மாதம் புதிய தீர்வுகள், வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சில பழைய கடனை முடிக்க நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. மூளை அலர்ட்டாக இருக்கிற மாதம்னு சொல்லலாம். எந்த சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் பண்ணணும் நீங்கள் நல்லா கையாளுவீங்க. ஜாப் செய்கிறவங்க ஜூன் ஃபர்ஸ்ட் 10 டேஸில் டிபார்ட்மெண்ட்டில் லைட்டாக ஒரு சுமை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் அதனால தான் ரிவார்டே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ப்ரமோஷனுக்கு சிலருக்கு டிஸ்கஷன்ஸ் நடக்கலாம். டீமில் பேசாமல் சும்மா நின்னா கூட உங்கள் பர்ஃபார்மன்ஸ் தான் பேசுன்ற மாதிரி இருக்கும். நியூ ஜாப் காத்திருக்கிறவங்களுக்கு ஜூன் 16, 2025 நல்ல நாள், நல்லா ட்ரை பண்ணுங்கள். பணம் வருவது அப்படின்றது வந்து ஒழுங்கான பிளான் பண்ணதால் சேமிக்க முடியும்னு சொல்லலாம். லைக் இப்போ பணம் வருது அப்படின்னா அதை வந்து நல்லா கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா தான் வந்து அதை வந்து சேமித்து வைக்க முடியும். ஒரு சின்ன சைட் ஹசல் ஐடியாஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நல்ல நேரமாக இருக்குது. ஸோ பணத்தை வந்து பெருக்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படின்றது கூட சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நல்லது தான் நடக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் க்ரியேட் ஆகக்கூடும். நாம் பேசுகிறது வந்து அடுத்தவங்க அதை கலங்கிடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முக்கிய விஷயங்களை ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுங்க. பிள்ளைகள் லைஃப் பார்ட்னரோட ஸ்மால் பாண்டிங் ட்ரிப் ஒரு ஐடியாவாக இருக்கும். லவ்வுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி கமிட்டடாக இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகும். மேரீட் லைஃப்பில் வந்து நெருக்கம் வந்து அதிகரிக்கிற ஒரு மாதம்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு மிக நல்ல மாதம். Revision, mock test, group discussion எல்லாத்துக்குமே ஸ்கோப் இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஜூன் 17க்கு அப்புறம் நம்பிக்கையோட எக்ஸாம் எழுதலாம். அப்ராடில் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்டடி பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு வந்து வீசா அப்ரூவல் வந்து 26க்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஓம் குரவே நமஹ இந்த ஸ்லோகம் வந்து நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருங்க. ஓம் நமோ நாராயணாய. ஸோ இந்த நாமமும் வந்து சொல்லுங்கள். உங்களோட தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். தனுஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்லா சந்தோஷத்தை அள்ளித்தர மாதம்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இந்த மாதம் வந்து நல்ல ஒரு ஃபுல் ப்ராக்ரஸ் கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.